Hi viewers, welcome to our channel Amazing. இந்த வீடியோ நீங்கள் சில கிறுக்குத்தனமான, சில மெண்டல்தனமான, அதி புத்திசாலித்தனமான வீடியோக்களை தான் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ராங்க் வீடியோ தான். ஏன் குப்பை தொட்டியில் குப்பையை எடுத்து ஒருத்தர் போட்டுருக்க, இதில் என்ன ப்ராங்க் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் லாஸ்ட் அதுவும் இப்போ தெரியும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒரு பையன் இருக்கான். வாவ், சூப்பரான ப்ராங்காக இருக்குது. ஏய்யா நீ ப்ராங்க் பண்ணிக்கிட்டு அந்த மனுஷனை திட்டி இருக்க, நீ உங்களுக்கெல்லாம் எல்லாம் மீறி போகிறீங்க. இங்கே ஒரு பையன் தன்னோட அப்பாவுக்கு ஆசையாக பிஸ்கட் ஊட்டி இருக்காரு. வாவ், என்ன ஒரு மனசு அந்த பையனுக்கு. ஆஹா, என்ன அது டைப்பர்லேருந்து எடுத்து ஊட்டி விட்டு இருக்க அந்த குழந்தைக்கு என்ன சேட்டை பாருங்கன்னே. ஆ ஆனாலும் ஒரு அப்பாவுக்கு ஊட்டி விடுன்ற ஒரு நல்ல மனசுல தான் செய்யுது. ஆனால் அதை டைப்பர்லேருந்து எடுத்ததே ஊட்டி விடணுமா? இங்கே பாருங்க, அதையும் திரும்பி பார்க்காம அந்த டேடி எடுத்து சாப்பிட்டுக்கு இருக்காரு. உண்மையிலேயே இவ்வளோ ஒரு செல்ஃபோன் அடிக்டான ஒரு ஆள் நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது உங்கள் ஃப்ரெண்டில் யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், சூப்பர், உண்மையிலே சூப்பர். ஆ க்ளோஸ்அப்பில் போங்க. ஏய், உண்மையான வீடியோவா இல்லை இது எடிட்டிங் வீடியோவா? ஆகா, இது என்ன வீடியோ? என்னையா அது இவ்வளோ பெரிய மாடு அந்த செட்டு மேலே எப்படி ஏறிச்சு? அது பாட்டுக்கு ஏறின்னு நல்லா வேடிக்கை பார்த்துருக்கு. இது எப்படி ஏறிச்சுன்னு தெரில. ஆனால் உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. So super. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அமேசிங் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.